Hi friends, good morning. இந்த பாட்டில் இருக்கிற ஒவ்வொரு செடியும் நான் வெயில் காலத்துலேயே Cuttings எடுத்து நட்டு வச்ச பிளான்ட்டு தாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு செடியுமே ஒவ்வொரு பிளான்ட்டுங்க. கட்டிங்ஸ்லேருந்து வச்ச பிளான்ட்டு வெயில் காலத்தில் வைக்கும்போதே நல்லா நமக்கு வருதுங்க. நிழலில் தான் அந்த செடியை வச்சு நம்ம வளர்க்கணுங்க. ஒவ்வொரு பாட்லேயும் நிறைய செடி வச்சுருந்தேங்க. அதில் நிறைய செடியில் வந்து பாதி செடி நமக்கு க்ரோவாகி வந்துச்சுங்க. மீதி பாதி செடி பட்டு போயிடுச்சிங்க. நம்ம வைக்கிற எல்லா கட்டிங்ஸுமே நமக்கு தழைஞ்சி வராது. அதுலேயும் கொஞ்சம் செடி காஞ்சி தாங்க போகும். இந்த பாட்லேயுமே நான் கட்டிங்ஸ்லேருந்து தாங்க வளர்த்துனது. ஒவ்வொரு செடியுமே ஒவ்வொரு கட்டிங்ஸுங்க. இதில் இருக்கிறதுல என்னென்ன கலர்னு எனக்கே தெரியாது. ஃப்ளவர்ஸு வந்தால் தாங்க தெரியும். என்கிட்ட இது ஒரு 20 கலர்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே எடுத்து பாட்டில் நான் ஒன்றாவே எல்லா கலர்ஸுமே கலந்து நான் 2-3 பாட்டில் நட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து தழைஞ்ச செடி தாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு செடியுமே ஒவ்வொரு கலர்ஸுங்க. செம்மண்ணும் மணலும் கலந்து தாங்க இந்த பாட்டில் நான் நட்டு வச்சு நிழல்லையே வச்சு தண்ணி ஒரு நாளைக்கு 5-6 டைமுக்கு மேலே நான் தெளித்து விட்டு தாங்க வளர்த்தேன். இந்த Cuttings வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு தாங்க ஒரு சின்னூண்டு Cuttings வச்சு வளர்த்தேன். அது பாருங்கள் இன்றைக்கி செடியாக வந்துருச்சு. ஆனால் எனக்கே இந்த செடி வரும்னு அப்போ ஆரம்பத்தில் வைக்கும்போது நம்பிக்கை இல்லைங்க, வராதுன்னு தான் நானே நினச்சேன். அதுக்கப்புறம் ஆனால் வந்துருச்சுங்க. கோகோ பீட்டில் வச்ச செவந்தி பூ Cuttings கூட செடி கூட நல்லாவே தழைஞ்சி வருதுங்க. ரோஸ் செடிக்கு நான் மருந்து உரம்லாம் எப்படி கொடுப்பேனோ அதே மாதிரி தான் இந்த செவந்தி பூ செடி, டாலியா ஃப்ளவர் செடிக்கெல்லாம் கொடுப்பேங்க. இந்த டாலியா ஃப்ளவர் செடி வந்து கிழங்குலேருந்து தழைஞ்ச செடிங்க. DAP, NPK all 19, Epsom salt மருந்தெல்லாமே இந்த செடியோட மண் வேர் வளர்ச்சிக்காக கொடுத்துருக்கேங்க. கெம்மு மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். எக்ஸோடஸு மருந்தும் இந்த செடிங்களுக்கெலாம் நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேங்க. அதெல்லாம் பண்ண வந்தாங்க செடி நல்லா தழைஞ்சி வருதுங்க. இந்த செடி வந்து கோகோ பீட்டில் தழைஞ்ச செடி தாங்க. இதுலேயும் நிறைய செடிங்க நட்டு வச்சுருந்தேன். அதில் ஆனால் ஒரு செடி தாங்க இதில் தழைஞ்சி வந்திருக்கு. கோகோ பீட்டில் மண்ணில் வச்ச செடிங்கள் நிறைய தழைஞ்சிருக்குங்க. இந்த பாட்டில் பாருங்கள், ஒரு ஸ்மால் சைஸு ஒரு 3 இன்ச்சு சைஸ் அளவு தாங்க இருக்கும். ஒரு கட்டிங்லேருந்து ஃப்ளவர்ஸு வச்சுருக்கு. அந்த கலர் வந்து அழகாக இருக்கும். அந்த கலர்ஸு எவ்வளோ ஸ்மால் சைஸில் அந்த கட்டிங் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஸ்மால் சைஸ் கட்டிங்லேருந்து ஃப்ளவர் வச்சுருக்கு பாருங்கள். டாலியா பூச்செடி கிழங்குலேருந்து வளர்க்குறது எப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. கிழங்கிலேருந்து டாலியா பூச்செடி வளர்த்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.